பொது சிவில் சட்டம் யூனிஃபார்ம் சிவில் கோட் என்பது சமகால இந்திய அரசியல் மற்றும் சட்டத்துறையில் ஒரு முக்கியமான கருத்து மற்றும் விவாதப் பொருளாக விளங்குகிறது. இது அனைத்து மதத்தினரும் மற்றும் சமூகத்தினருக்கும் ஒரே சட்டங்களை பயன்படுத்த வேண்டும் என்ற கொள்கையை அடிப்படையாக கொண்டது. இந்தியாவில் பல மதங்கள், மொழிகள் மற்றும் பாரம்பரியங்கள் இருக்கும்போது ஒவ்வொரு மதத்துக்கும் தனித்தனி தனிநபர் சட்டங்கள் உள்ளன. பொது சிவில் சட்டம் மூலம் இவை அனைத்தையும் ஒருங்கிணைத்து ஒரே சட்டத்தை உருவாக்குவது நோக்கமாகும். பொது சிவில் சட்டத்தின் வரலாறு. இந்தியாவில் பொது சிவில் சட்டம் பற்றிய கருத்து பெரிதும் பின்பற்றப்பட்ட வரலாற்று பின்னணியை கொண்டுள்ளது. பிரிட்டிஷ் ஆட்சியின் போது பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் இந்தியாவில் பல்வேறு தனிநபர் சட்டங்களை பின்பற்றியிருந்தனர். இதில் இந்துக்கள், முஸ்லிம்கள் மற்றும் பிற மதங்களுக்கு தனித்தனி சட்டங்கள் இருந்தன. ஆனால் பிரிட்டிஷ் அரசு தனிநபர் சட்டங்களில் மாற்றங்களை மேற்கொள்வதில் மந்தமானதாக செயல்பட்டது. சுதந்திரத்திற்குப் பின் இந்திய அரசியலமைப்புச் சட்டத்தில் பொது சிவில் சட்டம் குறித்த எதிர்கால நோக்கம் அடையாளமாக அமைக்கப்பட்டது. அடைச்சட்டப் பிரிவு 44 இந்நோக்கத்தை வெளிப்படுத்துகிறது. நாட்டின் அனைத்து குடிமக்களுக்கும் ஒரே சிவில் சட்டம் கொண்டு வருவது அரசின் கடமையாகும். ஆனால் அரசியலமைப்பு கட்டமைப்பாளர்களே இந்த நோக்கம் உடனடியாக செயல்பட முடியாது என்று உணர்ந்தனர். ஏனெனில் மதங்களின் பாரம்பரியத்தை மதிக்க வேண்டும் என்ற நிலைப்பாடு இருந்தது. பொது சிவில் சட்டத்தின் தேவைகள். பொது சிவில் சட்டம் நிறைவேற்றுவதன் முக்கிய நோக்கங்கள் மற்றும் தேவைகள் பலவாகும். ஒரே சட்டம் அனைவருக்கும் சமமான உரிமைகளை வழங்கும். இந்திய அரசியல் அமைப்பின் அடிப்படையான சமத்துவ கொள்கையை நிலைநாட்ட இது உதவும். பெண்கள் பாதுகாப்பு. சில மதங்களில் பெண்களின் உரிமைகள், குறிப்பாக திருமணம், விவாகரத்து மற்றும் சொத்து பிரிவுகளில் குறைவாக உள்ளன. பொது சிவில் சட்டம் இவற்றில் மாற்றங்களை ஏற்படுத்தி பெண்களின் உரிமைகளை உறுதிப்படுத்தும். தனிநபர் சட்டங்கள் மத, மொழி, சாதி அடிப்படையில் மக்கள் மத்தியில் வேறுபாடுகளை உருவாக்குகின்றன. பொது சிவில் சட்டம் மக்கள் மத்தியில் ஒருமைப்பாட்டை உருவாக்கும். நீதிமுறையின் எளிமை. பல்வேறு தனிநபர் சட்டங்களை பின்பற்றுவதை விட ஒரே சட்டம் சட்ட நடைமுறையை எளிமையாக்கும். பொது சிவில் சட்டத்தின் முக்கிய அம்சங்கள். பொது சிவில் சட்டத்தின் முக்கிய அம்சங்கள் அடிப்படையில் இதை பின்பற்ற விரும்பப்படுகிறது. திருமணம் மற்றும் விவாகரத்து. திருமணம் மற்றும் விவாகரத்து பற்றிய சட்டங்கள் மதம், கலாச்சாரம் மற்றும் சமூகத்தை பின்பற்றி பல்வேறு விதமாக அமைந்துள்ளன. பொது சிவில் சட்டம் இதற்கான ஒரே மாதிரியான சட்டத்தை வழங்கும். சொத்து பிரிவு. மரபுரிமை மற்றும் சொத்து பிரிவில் மதங்களின் தனித்துவமான விதிமுறைகள் உள்ளன. பொது சிவில் சட்டம் இந்த விதிகளை ஒரே விதமாக மாற்றும். துணைவர்களுக்கான உரிமைகள். கணவன், மனைவி, குழந்தைகள் மற்றும் குடும்ப உறவினர்களுக்கு ஒரே மாதிரியான உரிமைகளை வழங்க இது வழிவகுக்கும். பாலின சமத்துவம். பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சம உரிமைகளை வழங்குவதில் பொது சிவில் சட்டம் முக்கிய பங்கு வகிக்கிறது. பொது சிவில் சட்டத்தை ஆதரிப்பவர்களின் கருத்துகள். சமத்துவத்தை நிலைநாட்டுதல். தனிநபர் சட்டங்களில் சில சமுதாயங்கள் மற்றும் மதங்கள், குறிப்பாக பெண்களை அநீதி செய்யக்கூடிய விதமாக அமைகின்றன. பொது சிவில் சட்டம் இது போன்ற பிரச்சினைகளை சரிசெய்யும். தேசிய ஒருமைப்பாடு. மத, மொழி மற்றும் கலாச்சார அடிப்படையில் மக்கள் மத்தியில் பாகுபாடு ஏற்படாமல் நாட்டின் ஒற்றுமையை பாதுகாக்க இது உதவும்.
சமூக அமைப்புகள் மாறி வருகின்றன. ஆனால் பழமையான சட்டங்கள் இப்போதும் செயல்படுகின்றன. பொது சிவில் சட்டம் சமூகத்தின் புதிய தேவைகளுக்கு ஏற்ப மாற்றங்களை கொண்டுவரும். பொது சிவில் சட்டத்துக்கு எதிரான சவால்கள். மத சுதந்திரம். ஒவ்வொரு மதத்துக்கும் தனித்துவமான பாரம்பரிய நடைமுறைகள் உள்ளன. பொது சிவில் சட்டம் இவற்றை அழிக்கும் என்று சிலர் கருதுகின்றனர். சமூகத்தின் எதிர்ப்பு. சில சமூகங்களில் பாரம்பரியத்தை மாறாமல் பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணம் அதிகமாக உள்ளது. இது பொது சிவில் சட்டத்துக்கு எதிர்ப்பை ஏற்படுத்தும். அறிமுக சிக்கல்கள். பல்வேறு சட்டங்களை ஒரே சட்டமாக மாற்றுவதில் உள்ள நடைமுறைக்கான சிக்கல்கள் அதிகம். பொது சிவில் சட்டம் குறித்து தற்போது இந்திய அரசியல் அமைப்பில் பெரும் விவாதங்கள் மற்றும் எதிர்ப்புகள் உள்ளன. சில மாநிலங்கள் இதை அமல்படுத்துவதற்கு முன்வந்துள்ளன. குறிப்பாக கோவா மாநிலம் தற்போது ஒரே சிவில் சட்டத்தை பின்பற்றும் மாநிலமாகும். பொது சிவில் சட்டம் சமத்துவம் மற்றும் ஒருமைப்பாட்டை நிலைநாட்டும் முயற்சியாக காணப்படுகிறது. அதே நேரத்தில் சமூகத்தின் மத, கலாச்சார உணர்வுகளையும் மதிக்க வேண்டியது முக்கியம். இது நேர்மையான நோக்கங்களை அடிப்படையாகக் கொண்டாலும், சமுதாயத்தின் ஒற்றுமை மற்றும் நலனில் எதிர்மறையான தாக்கங்களை ஏற்படுத்தாமல் செயல்படுத்தப்பட வேண்டும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.